Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பத்திரப்பதிவு அலுவலகம், அதாவது சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பதிவாளர் அல்லது சார்பதிவாளர்கள் ஒரு கேஸ் ஒன்று போயிருக்கு. அதாவது மைனர்ஸ் யாரெல்லாம் வந்து 18 வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்காங்களோ அந்த மைனர் குழந்தைங்க பேரில் இருக்கக்கூடிய நிலத்தை அவங்களுடைய தாயார், அதாவது இயற்கையான அவங்களுடைய காப்பாளர், அவங்களுடைய தாயார் அந்த நிலத்தை விற்கிறதுக்கு போகும்போது அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் இல்லை இவங்க மைனராக இருக்கிறதால இதில் வந்து பின்னாடி பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பத்திரப்பதிவை நிராகரிச்சிருக்காரு. இதற்கு அகைன்ஸ்டா ஹானரபிள் ஜஸ்டிஸ் madurai பெஞ்சோட, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட madurai பெஞ்சில் இருக்கக்கூடிய ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் இதற்கான ஒரு பரபரப்பான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதில் அவங்க சார்பதிவாளருடைய வரம்பு என்ன, அவர்களுக்கு என்ன பவர் இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை இந்த கோர்ட்டு தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நம்ம அலசி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இப்போது நம்மளோட யூடியூப்பில் புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அதாவது நீங்கள் நம்மளோட வீடியோஸை ஹைப் பண்ணலாம். ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. இதை நீங்கள் பண்ணுறதன் மூலமாக அது நம்மளோட வீடியோவை மற்றவங்களுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இங்கே பாருங்கள், நீங்கள் நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்கு இல்லைங்களா? இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஜஸ்ட்டு சைடில் ஸ்வைப் பண்ணாவே போதும். இங்கே பாருங்கள், இங்கே பாயிண்ட் இருக்குங்களா? இந்த ஹைப்புன்னு இருக்கா? இந்த ஹைப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஹைப் பாயிண்ட்ஸ்னு இருக்கும். ஹைப் 714 இருக்கா? இந்த பாயிண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீடியோவானது ஹைப் ஆயிரும். மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸை, எல்லா வீடியோஸையும் நீங்கள் ஹைப் பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இதுதான் அந்த கோர்ட் கேஸோடைய டீட்டெயில்ஸ். இதில் ஜஸ்டிஸ் பார்த்தீங்கன்னா ஹானரபிள் ஜஸ்டிஸ் மிஸ்ஸஸ் எஸ் ஸ்ரீமதி அவர்கள். இதுதான் கேஸ் நம்பர், அந்த ரெட் பெட்டிஷன் நம்பர், அந்த மேம்டஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை பெட்டிஷனரில் யார் போடுறாங்கன்னா மைனர் பி பாலா அப்படிங்கிறவரும் மைனர் பி தர்ஷன் அப்படிங்கிறவரும் தான் போடுறாங்க. இது எங்கே நடக்குதுன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய madurai அமர்வு, அந்த madurai bench இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் நடக்குது. இதில் இந்த ரெண்டு பேரும் மைனராக இருக்கிறதால அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய அவருடைய தாயார் மற்றும் நேச்சுரல் கார்டியன் பி பாக்கியவதி அப்படிங்கிறவங்க தான் இந்த கேஸை வந்து மூவ் பண்ணுறாங்க. இதுக்கு யாருக்கு அகைன்ஸ்டான்னு பார்த்தீங்கன்னா சார்பதிவாளர் காரியாப்பட்டி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், விருதுநகர் மாவட்டம், இவங்களுக்கு அகைன்ஸ்டாக தான் பண்ணுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஒரு நிலத்தை வந்து விற்கிறதுக்கு அவங்க சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போகும்போது மைனராக இருக்கிறதால இது வந்து பிரச்சனைக்குரியது, இதை வந்து எங்களால் பண்ண முடியாது, இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி அனுப்புகிறாரு. அவர் அந்த நிராகரித்ததை நீங்கள் வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த விவரத்தை பார்க்கலாம்.
So the present writ petition has been filed for the issuance of writ certiorari ratified mandamus to quash the impugned check slip in RFL so and so date, consequently to direct the respondent to. அதாவது இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லைங்க, இந்த நம்பரை சொல்லி தான் அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ரிஜெக்ட் பண்ண லெட்டருடைய நம்பர் அண்டு அதனோட டேட். இந்த ஆர்டரை நீங்கள் வந்து கேன்சல் பண்ணணும், இதை வந்து ரிஜெக்ட் பண்ணணும். அவர் இதை இந்த லெட்டரை எங்கள் கையில் கொடுத்து உங்களோட பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதை நீங்கள் வந்து கேன்சல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் பெட்டிஷனர் வந்து கேட்குறாரு. பெட்டிஷனர் யாருன்னா அந்த மைனர் ரெண்டு பேர், அவங்க சார்பாக அவங்களோட அம்மா வாங்க, அவங்க அம்மா கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கேஸோட சுச்சுவேஷன் என்னன்றதை நமக்கு இங்கே பேரா 2ல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா ரெஸ்பாண்டன்ட், அதாவது அந்த சார்பதிவாளர், அந்த காரியாபட்டி சார்பதிவாளர், அவர் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை ரிஜெக்ட் பண்ணுறாரு. அது என்னன்னு சொல்கிறாருன்னா, அதுக்கு காரணம் it is a minor's property. அது வந்து மைனராக இருக்காங்க, அதனோட ஓனர்ஸ் வந்து மைனராக இருக்காங்க, அதனால எங்களால் பத்திரப்பதிவு செய்ய முடியாதுன்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அதுக்கு கோர்ட் என்ன ரொம்ப ஹார்ஷாகவே சொல்கிறாங்கன்னா, respondent cannot sit and decide the title and the intention of the parties. Respondent அவர் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த நிலத்தினுடைய உரிமையையும் அவங்க எந்த நோக்கத்துக்காக விற்கிறாங்க அப்படிங்கிறதையும் முடிவு பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு அந்த நிலம் யாருக்கானது, அதை விற்கிறவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அது வந்து சிவில் கோர்ட், நீதிமன்றம் இருக்கு இல்லைங்களா, சிவில் நீதிமன்றம், அதனோட வேலை, அந்த வேலையை செய்யறது தடை செய்யப்பட்டது. அந்த வேலையை நீங்கள் கோர்ட்டில் இருக்கவங்க தான் செய்யணுமே தவிர நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஹார்ஷாகவே இதில் சொல்லியிருக்காங்க. There are several judgments of the court wherein it is held that the registration department cannot sit as a civil court and decide the issue. இதை தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒரு சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் ஆல்ரெடி வந்துருச்சு. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஒரு சிவில் நீதிமன்றம் போலயே செயல்பட முடியாது அப்படிங்கிறதுக்கான பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்ட்டு அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்டு அடுத்து இதுக்கு அடுத்து என்ன ஃபர்தராக சொல்ல வராங்கன்னா, இந்த நிலத்தை வாங்குறதன் மூலமாக, சாரி, இந்த நிலத்தை ஏற்கனவே அவங்களுடைய தாயார் தான் அந்த மைனருங்க பேரில் வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்களுடைய நலனுக்காக தான் அவங்க விற்பனையும் செய்கிறாங்க. ஸோ அதுவும் குழந்தைங்களுடைய நலனுக்காக தான், அதுவும் அவங்களே தான் முன் வந்து அதை விற்கிறாங்க. அது முழுக்க முழுக்க குழந்தை நலனுக்காக மட்டுமே. அண்ட் இது என்னன்னா, எப்படியா இருந்தாலும் ஒரு மைனரோட நிலத்தை விற்பனை செஞ்சால் அது எப்போவுமே பிரச்சனைக்குரிய ஒரு நிலம்தான். அதை வாங்குறவருக்கு தெரிஞ்சிருந்தா போதும். அதனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, further it is the risk of the purchaser. வாங்கக்கூடிய நபருக்கே அந்த பிரச்சனை இல்லை. இது முழுக்க முழுக்க ரிஸ்க்குன்னு வாங்குற நபருக்கு தெரியும். ஒரு மைனர் ப்ராப்பர்ட்டியை வாங்கினா அந்த நபர், அந்த மைனர் அவருடைய மெஜாரிட்டி, அந்த மேஜராக அவர் மாறின பிறகு அவர் அந்த மேஜரான பீரியட்ல இருந்து 3 வருட காலத்திற்குள் இவருக்கு அவருடைய பேரில் அவர் மைனராக இருக்கும்போது எந்த நிலத்தை விற்பனை செய்தார்களோ அதில் அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு அவருக்கு முழு உரிமையும் இருக்குது, சட்டப்பூர்வ அதிகாரம் இருக்குது. ஸோ அவருக்கு வேணும்னா அவர் they can challenge this said sale, அந்த விற்பனையை வந்து அவர் வந்து சேலஞ்ச் பண்ணி பார்க்கட்டும். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சு வாங்கக்கூடிய நபர் இருக்கார் இல்லையா, அவரோட ரிஸ்கில் தான் அவர் வாங்குறாரு. அப்படி இருக்கும்போது இந்த சார்பதிவாளர் இருக்கார் இல்லைங்களா, சப் ரெஜிஸ்டர் காரியாபட்டி, இவர் ஏன் அதில் வந்து அவர் உட்காந்து ஏன் அந்த டிசிஷனை எடுக்கிறார், அது எடுக்கக்கூடிய உரிமை அவருக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் த செட் இஷ்யூ ஆல்ரெடி இந்த சொன்னக்கூடிய இந்த இஷ்யூவானது ஆல்ரெடி சிங்கிள் ஜட்ஜ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட பேனலில் சோ அண்ட் சோ டேட்டில் 27/1/2023 அன்னைக்கு அவர் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. Therefore the sale of the property belonging to the minor is not totally prohibited. Such sale is only voidable at the instance of the minor after attaining majority and such sale be ignored within a period of 3 years after he attaining the majority. Such being the position, merely because of the court permission is required under section 8 of 2 of the Act, that very document itself cannot be refused to be registered. நீங்கள் அவர் மைனராக இருக்கிறாருன்னு சொல்லியே உங்களால் ரிஜெக்ட் பண்ண முடியாது. அவர் அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அவர் மைனராக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை தெரிந்து நபர் வாங்குறாருன்னா அவர் வந்து வாங்கிக்கணும். அப்படி வாங்குற பட்சத்தில் அவங்களுக்கும் தெரியும் மெஜாரிட்டி அவர் ரீச் ஆகிட்டு, அதாவது விற்ற நபர் மெஜாரிட்டியை ரீச் ஆகிட்டு அடுத்த 3 ஆண்டு காலம், இங்கே பாருங்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, for the period of 3 years, அடுத்த 3 ஆண்டு காலத்திற்குள் அவர் அவருடைய அப்ஜெக்ஷனை தெரிவிக்கலைன்னா அதுக்கப்புறம் அந்த மைனர் அதற்கான அப்ஜெக்ஷனை தெரிவிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, such view of the matter it is risk of purchaser dealing with the such property without permission from the court as required under section 8 of the Act. Such being a position, since the sale of any property belonging to the minor is only voidable as the issuance is between title purchaser and the seller, Registrar has no power to refuse the register of such documents. தெளிவாக சொல்லிட்டாங்களா? இது வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இதில் ரெஜிஸ்ட்ராருக்கு இந்த காரணமாக காட்டி அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை நிராகரிக்கிறதுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது அப்படின்னு கோர்ட்டு ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஸோ இதனால் அந்த நீதிபதி என்ன ஒரு முடிவுக்கு வராங்கன்னா, therefore this court is of the considered opinion that as the respondent cannot refuse to the, அதான் இவங்க வந்து நீங்கள் எதை காரணமாக சொல்லி இந்த பத்திரப்பதிவை நிராகரிச்சிங்களோ அந்த நிராகரிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்லிப்பு கொடுத்தீங்கல்ல, அந்த ஸ்லிப்பை நான் வந்து சைடில் தள்ளிட்டு அதை சைடில் வச்சுட்டு இந்த ரெஸ்பாண்டன்ட் அந்த காரியாப்பட்டி சார்பதிவாளரை இவங்க கொடுத்த அந்த கிரைய பத்திரத்தை, அந்த விற்பனை பத்திரத்தை இந்த உத்தரவு பிறப்பிக்க, இந்த உத்தரவு அவர் கையில் கிடைத்த 4 வாரத்திற்குள் பத்திரப்பதிவு செய்யும்படி உத்தரவு இடுறாங்க. ஸோ இந்த ரிட் பெட்டிஷனை அக்செப்ட் பண்ணிட்டு அண்ட் இது சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் பெட்டிஷன் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு இதுதான் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 24/6/2025 அன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்டை ரொம்பவே மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு என்ன தெரியும்னா, உங்களுடைய ஒரு நிலத்தினுடைய பத்திரப்பதிவை அவர் மைனரே விற்கிற மாதிரி இருந்தாலும் அதை சார்பதிவாளர் நிராகரிக்க முடியாது. சப்போஸ் வாங்குற நபருக்கு பிரச்சனைனா அவர் வந்து அதை வந்து நிராகரிக்கலாம், அதை காரணமாக வச்சு இல்லை வாங்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவர் மைனராக இருக்காருன்றத காரணத்தை சொல்லி சார்பதிவாளர் இதை நிராகரிக்க முடியாது. இதை நீங்கள் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பியை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துட்றேன். அதில் போயிட்டு நீங்கள் அதை டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டைம் முழுசாக வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக இது எல்லாமே புரியும். ஸோ அது மட்டும் அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோஸ் தேவைப்படுதுன்னா அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள், இல்லைனா சாரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதுக்கான வீடியோஸையும் போட ட்ரை பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோஸை ஹைப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த ஹைப் எப்படி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். Thank you for வாட்சிங். நன்றி.